11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.5இல் ஆறாம் கணக்கு பார்க்கலாம். n plus 5 p n plus 1 equal to 11 பெருக்கல் n minus 1 by 2 n plus 3 p n எனில் என்னின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்கப்பட்டிருக்கு. இதில் என்பிஆரின் விரிவாக்கத்தை முதல்ல எழுதிடலாம். என்பிஆர் என்பதை n factorial divided by n minus r ஃபேக்டோரியல்னு எழுதலாம். n minus r factorial என்ற முறையில் நம்ம எழுதலாம். எனவே n plus 5 p n plus 1 equal to 11 பெருக்கல் n minus 1 divided by 2 பெருக்கல் n plus 3 p n என்பதை எப்படி எழுதலாம்னா n factorial, என்னிற்கு பதிலாக இடதுபுறம் n plus 5 factorial by டினாமினேட்டரில் n minus 6 n plus 5 minus ஆறின் மதிப்பானது n plus 1ன்னு இருக்குது, n plus 1 ஃபேக்டோரியல்னு கொடுக்குறோம். ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸில் 11 பெருக்கல் n minus 1 divided by 2 n plus 3 PN, என்னின் மதிப்பானது n plus 3ன்னு இருக்குது, n plus 3 factorial divided by n minus 6 என்னின் மதிப்பானது n plus 3 minus ஆறின் மதிப்பானது n factorial. இதை சுருக்கலாம். n plus 5 factorial by n plus 5 minus ஆல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை மல்டிபிள் பண்ணிட்டோம்னா minus n minus into plus minus 1 factorial equal to 11 பெருக்கல் n minus 1 divided by 2. RHS n plus 3 factorial plus n minus n cancel ஆகிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய மதிப்பானது 3 ஃபேக்டோரியல். அதே போல் n plus 5 factorial அப்படியே எழுதிடுறோம். டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பு ப்ளஸ் n minus n cancel ஆகிடும். 5 மைனஸ் 1 எனும் பொழுது 4 ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு 11 பெருக்கல் n minus 1 divided by 2 equal to n plus 3 factorial divided by 3 factorial. N ஃபேக்டோரியலின் விரிவாக்கமானது n பெருக்கல் n minus 1 பெருக்கல் n minus 2 பெருக்கல் எக்ஸட்ரா 1 வரை பெருக்கிட்டு வருவோம். இங்கே வலதுபுறம் n plus 3 factorial இருக்கிறதுனால n plus 5 ஃபேக்டோரியலை ஒவ்வொரு மதிப்புகளாக குறைச்சிட்டு வரோம். n plus 5 பெருக்கல் n plus 4 n plus 3 factorial equal to டினாமினேட்டரில் வலதுபுறம் 3 ஃபேக்டோரியல் இருக்கிறனால 4 ஃபேக்டோரியலை 4 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல்னு எழுதிடுறோம். மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் 11 பெருக்கல் n minus 1 divided by 2 equal to வலதுபுற மதிப்பு அப்படியே எழுதிடுறோம். n plus 3 factorial by 3 factorial. 3 n plus 3 factorial n plus 3 factorial cancel ஆகிடுது. 3 ஃபேக்டோரியல் 3 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் n plus 5 பெருக்கல் n plus 4 divided by denominator மதிப்பானது 4. ஆர்ஹெச்எஸில் 11 பெருக்கல் n minus 1 by 2, ஓ ரெண்டு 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 4. எனவே n plus 5 பெருக்கல் n plus 4 வலதுபுறம் இடதுபுறம் இருக்கக்கூடிய 2 வலதுபுறம் பெருக்கல்ல கொண்டு போகிறப்ப 11 பெருக்கல் 2 22 பெருக்கல் n minus 1. இவற்றின் விரிவாக்கமானது n பெருக்கல் n n square 4 பெருக்கல் n 4n plus 5 பெருக்கல் n 5n plus 5 பெருக்கல் 4 20 ஈக்குவல் டு 22n minus 1 பெருக்கல் 2 22 22. அனைத்து மதிப்புகளையும் இடதுபுறமே கொண்டு வரோம். n square plus 4n plus 5n எனும் பொழுது 9n plus 20 plus 22n வலதுபுறம் இடதுபுறம் வரப்போ மைனஸ் 22n minus 22 வரப்போ ப்ளஸ் 22 ஈக்குவல் டு 0. எனவே n square minus 22ல் 9 கழிக்க போக மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் 13n. 20 plus 22இன் மதிப்பானது 42 ஈக்குவல் டு 0. இருபடி சமன்பாடாக அமைது. இதை காரணிப்படுத்தலாம். இரண்டு எண்களையும் காரணிப்படுத்துகிறோம். அதாவது என் ஸ்கொயரின் கெழு 1ன்னு இருக்குது, மாறிலி உறுப்பு 42, 1 பெருக்கல் 42 42. இரு எண்களை பெருக்கும் பொழுது 42ன்னு கூட்டும் பொழுது மைனஸ் 13ன்னு வரணும். எந்த இரு எண்கள் எடுக்கலாம்னா 6 பெருக்கல் 7, 6 7 42, 6 7 கூட்டும் பொழுது மைனஸ் 13 வரணுங்கிறதுனால இரு எண்களும் மைனஸ் குறியில் எடுக்கிறோம். எனவே n minus 6 பெருக்கல் n minus 7 equal to 0ன்னு எழுதலாம். ஒவ்வொரு மதிப்பையும் தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்தலாம். n minus 7 equal to 0. எனவே n equal to 6 ஒரு மதிப்பு, மற்றொரு மதிப்பானது n equal to minus 7 வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் 7. 6 மற்றும் 7 என்பது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் 2 6 மற்றும் 7 என்பது சரியான மதிப்பு ஆகும். அடுத்து ஏழாம் கணக்கு பார்க்கலாம். அடுத்தடுத்த 6 மிகை முழு எண்களின் பெருக்கல் பலன் எதனால் வகுபடும் என கேட்கப்பட்டுள்ளது. முதல் எண் எனும் பொழுது ஒன்றால் வகுபடும். முதல் இரண்டு எண்களின் பெருக்கல் பலன் 1 பெருக்கல் 2 எனும் பொழுது இரண்டால் வகுபடும். முதல் மூன்று எண்களின் பெருக்கல் பலன் எனும் பொழுது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3, அப்போ அதே எண்ணால் வகுபடுங்கிறப்ப 1 பெருக்கல் 2 2, 2 பெருக்கல் 3 6ஆல் வகுபடும். நான்கு எண்களின் பெருக்கல் பலன் 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4 எனும் பொழுது 2 3 6 6 4 24ஆல் வகுபடும். இதுபோல 6 மிகை முழு எண்களின் பெருக்கல் பலன் எனும் பொழுது 6 வரையிலான எண்களின் கூடுதல், அதாவது 6 வரையிலான எண்களை பெருக்கிக்கிறோம். அப்போ 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் எக்ஸட்ரா 6 வரையிலான பெருக்கல் பலன் எனும் பொழுது அதை 6 ஃபேக்டோரியல்னு நம்ம கொடுக்கலாம். எனவே அடுத்தடுத்த 6 மிகை முழு எண்களின் பெருக்கல் பலன் என்பது 6 ஃபேக்டோரியலால் வகுபடும். இதற்கான தீர்வு ஆப்ஷன் 1ல் இருக்க. ஆப்ஷன் 1 6 ஃபேக்டோரியல் என்பது சரியான மதிப்பு ஆகும். அடுத்து எட்டாம் கணக்கு பார்க்கலாம். குறைந்தபட்சம் ஒரு இலக்கம் மீண்டும் வருமாறு 5 இலக்க தொலைபேசி எண்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்கப்பட்டுள்ளது. இலக்கங்கள் எனும் பொழுது 0த்திலிருந்து 9 வரையிலான எண்களை எடுக்கலாம். இலக்கங்கள் எனும் பொழுது 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 ஆகிய 10 எண்கள் இலக்கங்கள் அமையும். குறைந்தபட்சம் ஒரு இலக்கம் மீண்டும் வருமாறுன்னு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கணக்கிடுவதற்கான நிபந்தனை குறைந்தபட்சம் ஒரு இலக்கம் மீண்டும் வருமாறு அமையக்கூடிய தொலைபேசி எண்களின் வழிகளின் எண்ணிக்கை எனும் பொழுது மொத்த எண்ணிக்கை, அதாவது எந்த ஒரு எண்ணும் திரும்ப வராத வகையில் அமையக்கூடிய மொத்த எண்ணிக்கை. இந்த மொத்த எண்ணிக்கையில இருந்து எதை கழிச்சுக்கலாம் அப்படின்னா எந்த ஒரு எண்ணும் திரும்ப வராத வகையில் அமையக்கூடிய இலக்கங்களை கழிச்சிட்டோம் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு இலக்கம் மீண்டும் வருமாறு அமையக்கூடிய எண்களின் எண்ணிக்கை என்னன்னு தெரிஞ்சிடும். எனவே மொத்த எண்ணிக்கை மைனஸ் எந்த ஒரு எண்ணும் திரும்ப வராத வகையில் அமையக்கூடிய எண்களின் எண்ணிக்கை. இதற்குண்டான நிபந்தனைன்னு பார்க்கிறப்ப முதல் நிபந்தனை எத்தனை இலக்க எண்களை உருவாக்குறோம்? 5 இலக்க எண்ணு. அப்போ ஐந்தாவது இலக்கத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கை மொத்தம் 10. இது தொலைபேசி எண்ணாக இருக்கிறதுனால 0ங்கிற எண்ணு நமக்கு முதல் மதிப்பாக அமையலாம். அந்த நிபந்தனையை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதே வேற ஏதாவது ஒரு கண்டிஷன் கொடுத்துருந்தாங்கன்னா முதல் இலக்கத்தில் 0 வரக்கூடாது. எனவே 0 வந்தது அப்படின்னா அதனுடைய மதிப்பு மாறிடும், 4 இலக்க எண்ணாக மாறிடும். தொலைபேசி எண்களில் முதல் எண் 0 அமையலாம். எனவே முதல் இலக்கத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கைங்கிறப்ப 10 வழிகள் இருக்கு. இரண்டாவது இலக்கத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கையும் 10. மூன்றாம் இலக்கத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கை 10. நான்காம் இலக்கத்திற்கும் 10, ஐந்தாம் இலக்கத்திற்கும் 10 வழிகள் அமையுது. மைனஸ் எந்த ஒரு எண்ணும் திரும்ப வராத வகையில். இப்போ ஐந்தாம் இலக்கத்தில் 10ங்கிற எண்ணு வந்ததுன்னா அந்த எண்ணு மறுபடியும், அதாவது 10 எண்களில் ஏதாவது ஒரு எண்ணை ஐந்தாம் இலக்கத்தில் நிரப்புகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் 0ங்கிற எண்ணு ஐந்தாம் இலக்கத்தில் நிரப்பிட்டோம் அப்படின்னா நான்காம் இலக்கத்தில் 0 வரக்கூடாது. அதற்கான வாய்ப்புகள் 9. அடுத்து மூன்றாம் இலக்கத்தை நிரப்புவதற்கான வாய்ப்புகள் 2 எண் போயிடுச்சுன்னா 10 எண்ணில் மீதம் 8 எண் இருக்கும், பெருக்கல். அடுத்த இடத்தை நிரப்புவதற்கான வாய்ப்புகள் 3 எண்களை கழிச்சிட்டோம், 10ல் 3 எண் போயிடுச்சுன்னா மீதம் 7 எண்கள். இறுதியாக இருக்கக்கூடிய இடத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கை 6. இவற்றின் பெருக்கல் பலன் கொடுக்கலாம். 10 பெருக்கல் 10 பெருக்கல் 10 பெருக்கல் 10 எனும் பொழுது மதிப்பு 1,00,000, 5 0 ஆட் பண்ணிக்கிறோம். மைனஸ் அடுத்த 10 பெருக்கல் 9 பெருக்கல் 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6இன் மதிப்பானது 30,240 ஆகும். இது ரெண்டு எண்களையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பு 69,760. இது எந்த விடையில் இருக்குதுன்னா ஆப்ஷன் 4 69,760 என்பது தேவையான எண்களின் எண்ணிக்கை ஆகும். அடுத்து ஒன்பதாம் கணக்கு பார்க்கலாம். A square minus A C2 equal to A square minus A C4 எனில் ஏயின் மதிப்பு காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஏயின் மதிப்பை கணக்கிடுவதற்கு இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய நிபந்தனையானது NCR equal to NCN minus R அப்படிங்கிற பண்பை பயன்படுத்துகிறோம். இந்த பண்பை பயன்படுத்தும் பொழுது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு A square minus A C2 equal to A square minus A C4. இடதுபுற மதிப்பு அப்படியே எழுதிடுறேன். A square minus A C2 equal to வலதுபுற மதிப்புல A square minus A NC N minus R.
N minus R எனும் பொழுது எண்ணிற்கு பதிலாக a square minus a minus ஆரின் மதிப்பானது 4, மைனஸ் 4ன்னு இங்கே கொடுத்துடலாம். A square minus a C2 அப்படியே எழுதிடுறோம். A square minus a C a square minus a, இதை எது செய்ய முடியாது, எந்த ஒரு மதிப்புகளையும் கூட்ட முடியாது. இடதுபுறமும் சரி வலதுபுறமும் சரி எண்ணின் மதிப்புகள் சமமாக அமைந்துள்ளது. எனவே ஆர் மதிப்புகளை சமப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா 2 equal to a square minus a minus 4ற்கு சமம். இதில் அனைத்து மதிப்புகளையும் ஒரே புறமே கொண்டு வந்துட்டோம்னா ப்ளஸ் 2 வலதுபுறம் கொண்டு போகிறப்ப மைனஸ் 2ன்னு ஆகும். இங்கே 0 மட்டும் இருக்கும். A square minus a minus 4 minus 2. இதை சுருக்கலாம். 0 equal to a square minus a minus 4 minus 2 எனும் பொழுது மதிப்பு minus 6. A square minus a minus 6 equal to 0. இருபடி சமன்பாடாக அமைகிறதுனால காரணிப்படுத்திக்கலாம். ஏ ஸ்கொயரின் கெழு 1, மாறிலி மதிப்பு மைனஸ் 6, 1 பெருக்கல் மைனஸ் 6 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 6. இரு எண்களை பெருக்கும் பொழுது மைனஸ் 6ன்னு கூட்டும் பொழுது மைனஸ் 1ன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம்னா 2 பெருக்கல் 3ன்னு எடுக்கலாம். 3க்கு மைனஸ் குறியும் 2க்கு ப்ளஸ் குறியும் கொடுக்கலாம். எனவே ஏ ப்ளஸ் 2 பெருக்கல் ஏ மைனஸ் 3 ஈக்குவல் டு 0ன்னு வரும். தனித்தனியாக மதிப்புகளை பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்திக்கிட்டோம்னா ஏ ப்ளஸ் 2 ஈக்குவல் டு 0, ஏ மைனஸ் 3 equal to 0. Plus 2 வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 2ன்னு ஆகும். ஏ ஈக்குவல் டு மைனஸ் 2 ஒரு மதிப்பு. மைனஸ் 3 வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் 3ன்னு ஆகும். ப்ளஸ் 3ங்கிறது ஒரு மதிப்பு. ஏ என்பது எதிர்குறியில் அமைகிறது, நமக்கு ஏற்புடையதாக அமையாது. எனவே ஏயின் மதிப்பை 3 மட்டும்தான் நம்ம எடுத்துக்கலாம். ஏயின் மதிப்பு 3. 3 என்பது எந்த ஆப்ஷனில் இருக்கோ? ஆப்ஷன் 2 3 என்பது சரியான தீர்வு ஆகும். அடுத்து 10ஆம் கணக்கு பார்க்கலாம். ஒரு தளத்தில் 10 புள்ளிகள் உள்ளன. அவற்றில் 4 ஒரே கோடு அமைவன. ஏதேனும் இரு புள்ளிகளை இணைத்து கிடைக்கும் கோடுகளின் எண்ணிக்கை என்னான்னு கணக்கிட சொல்லி கேட்கப்பட்டுள்ளது. ஒரு தளத்தில் அமைந்திருக்கக்கூடிய புள்ளிகளின் எண்ணிக்கை 10. ஒரு நேர்கோடு வரையணும் அப்படின்னா நமக்கு 2 புள்ளிகள் தேவை. அப்போ 10 புள்ளிகளில் 2 புள்ளிகளை கொண்டு நேர்கோடு வரையலாம். அவற்றில் 4 ஒரே கோடு அமைவன என கொடுக்கப்பட்டுள்ளது. ஏதேனும் இரு புள்ளிகளை இணைத்து கிடைக்கும் கோடுகளின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. தீர்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை, ஒரு நேர்கோடு அமைப்பதற்கு தேவைப்படக்கூடிய புள்ளிகளின் எண்ணிக்கை 2. 10 புள்ளிகளில் 2 புள்ளிகள் மைனஸ் இதில் ஒரு 4 ஒரே கோடமைவன என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ 4 ஒரே கோடமைவன 4 C2 ஒரே கோடமையக்கூடிய புள்ளிகளை கழிச்சிடுறோம். ஏதேனும் இரு புள்ளிகளை இணைத்து கிடைக்கும் கோடுகளின் எண்ணிக்கை அப்போ ப்ளஸ் 1. இதிலிருந்து ஒரு கோட்டை கழிச்சிடலாம். இதனுடைய சுருக்கமானது 10 பெருக்கல் C2 10 பெருக்கல் 9 டிவைடட் பை 1 பெருக்கல் 2. C2 என்பதனால 2 முறை குறைக்கிற 4 பெருக்கல் 3 டிவைடட் பை 1 பெருக்கல் 2 ப்ளஸ் 1. 1 2 2 2 4, 1 2 2 2 10. 5 பெருக்கல் 9 45 மதிப்பு மைனஸ் 2 பெருக்கல் 3 6 ப்ளஸ் 1. 45 ப்ளஸ் 1 மதிப்பு 46 மைனஸ் 6 மதிப்பானது 40 ஆகும். 40 என்பது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் 2 40 சரியான மதிப்பு ஆகும். Thank you.